Welcome to way to coop. இன்றைக்கி வந்து கூட்டுறவு தணிக்கை second semester exam main exam நடந்துச்சு. அதுக்கான ஆன்சர் கீ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் அஃபிஷியலாக வெளியிடப்பட்ட ஆன்சர் கீ கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்குன்னு தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் ஒரு அஃபிஷியல் ஆன்சர் கீ விடவும் மாட்டாங்க. ரிசல்ட்டு தான் விடுவாங்க. பாஸு ஃபெயிலு எவ்வளோ மார்க் அப்படின்றது மட்டும்தான் நம்ம ரிசல்ட்டில் வரும். ஓகேங்களா? அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்து விட மாட்டாங்க. இது நம்ம வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டதால் நம்ம கொஷினை வச்சு புக்கை அனலைஸ் பண்ணி ஆன்சர் ஒரு சிலது கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த மேக்ஸ் சம்மு தவிர்த்து மீதி எல்லாமே ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்கன்றதை பார்த்துக்கோங்க. சரி வாங்க ஒவ்வொரு கொஷினாக இப்போ பார்த்துருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது ஏ டைப் கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஏ டைப் கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு சம்மு, அதுக்கு வந்து 10,000ன்றது தான் ஆன்சர். அது என்னன்னு தெரியல, சரியாக தெரியல. ஓகேங்களா? மேக்ஸுக்கு வந்து சரியான ஆன்சர் இதுவான்றது தெரியல, 10,000ன்றது நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? ரெண்டாவது கொஷின் வந்து அடிப்படை விதி 127இன் படி சராசரி கட்டணம் கீழ்கண்ட எதன் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்படுகிறது அப்படின்னா, இதற்கான விடை மேற்கண்ட அனைத்தும். அதாவது மாத ஊதியம், அகவிலைப்படி, தணிக்கை காலத்திற்கான விடுப்பு ஊதியம், தணிக்கை காலத்திற்கான ஓய்வு ஊதிய தொகை, இது எல்லாமே தான் ஆன்சர். ஓகேங்களா? மேற்கண்ட அனைத்தும். அடுத்தது மூணாவது கொஷின், கணக்கியல் பொன்விதிகளில் முதல் விதியினை அடிப்படையாக கொண்டு எழுதப்படும் பதிவேடு நால்வழி முதன்மை ரொக்க பதிவேடு. ஓகேங்களா? நால்வழி முதன்மை ரொக்க பதிவேடு. ஓகேங்களா? முதல் விதி என்னது? ஆள்சார் கணக்கு. ஓகேங்களா? பெறுபவர் கணக்கு பற்று, தருபவர் கணக்கு வரவு. இதை வச்சு எழுதுறது வந்து நால்வழி முதன்மை ரொக்க பதிவேடு. அதாவது ஒரு கூட்டுறவு சங்கம் கட்டாயம் பராமரிக்க வேண்டிய பதிவேடுகள் மொத்தம் 25 இருக்கும். அது குறிப்பிடுற விதி 20ல் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் வர்றது தான் இது. அடுத்தது நாலாவது, ஒரு கூட்டுறவு சங்கங்களுக்கான தணிக்கை கட்டணம் எத்தனை வகையாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னா ரெண்டு வகையாக. அதாவது தொடர் தணிக்கை, சராசரி தணிக்கை கட்டணம். ஓகேங்களா? தொடர் கட்டணம், சராசரி கட்டணம் அப்படின்ட்டு ரெண்டு வகைப்படும். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அஞ்சாவதுக்கு ஒரு சம். ஓகேங்களா? எல்லாமே கொஞ்சம் வங்கி சரிகட்டும் பட்டியலேருந்து கேட்டுட்டாங்க. இந்த பிஆர்எஸ்ன்னு சொல்லுவாங்களா, பேங்க் ரீகன்சிலியேஷன் ஸ்டேட்மெண்ட்டு, இதுலேருந்து கேட்டுட்டாங்க. ஓகேங்களா? இதுபடி பார்த்தீங்கன்னா ஒரு சிலதுக்கு நாங்கள் ஆன்சர் சொல்கிறோம், இது ரைட்டாக தப்பான்றது தெரியல. 50,000 ஆன்சர், நீங்கள் எதனா செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கரெக்டாக தெரியல. அடுத்தது ஆறாவதுக்கு வந்து இதுவும் ஒரு பேங்க் பிஆர்எஸ், அதாவது வங்கி சரிகட்டும் பட்டியல் சம்மந்தமாக தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் பி. ஓகேங்களா?
ஏழாவதுக்கு வந்து தணிக்கை ஆண்டில் சங்கம் செலுத்திய காப்பீடு 3500. இதில் அடுத்த நிதியாண்டிற்கான செலுத்திய காப்பீடு 500 சேர்த்துள்ளதெனில் இத்தொகையினை லாப நட்ட கணக்கில் என்ன செய்ய வேண்டும்? இதுக்கும் சரியான ஆன்சர் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா தப்பான ஆன்சர் நம்ம போட்டு யாரையும் குழப்பக்கூடாதுல்ல. ஓகேங்களா? இதுவும் சரியாக புக்கில் எங்கே இருக்குன்றது தெரியல. எட்டாவது கொஷினுக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நாங்கள் ஒரு 55 கொஷினுக்கு மேலே ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? சரி, போட்டால் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனாலன்றதால தான் இந்த வீடியோ போடுறோம். அடுத்தது ஒன்பதாவது, ஏன்னா இப்போ தான் எக்ஸாம் நடந்துச்சு, 11:30க்கோ அதுதான் முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதுக்குள்ளே நம்ம புக்கை பற்றி பார்க்கணும். மென்பொருள் கட்டமைப்பின் ஒன்பதாவது கொஷின், மென்பொருள் கட்டமைப்பின் பணியாளர் செயல்பட வேண்டிய செயல்கள் முழுமையாக பயன்படுத்துதலை உறுதி செய்தல் டேஷ் எனப்படும் சரிபார்த்தல். இந்த கொஷினை நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா தணிக்கை புக்கில் பேஜ் நம்பர் 100ல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு மேற்கண்ட அனைத்தும் வைப்பாங்க, நம்ம கன்ஃபியூஸ் ஆகி போடக்கூடாது. சரிபார்த்தல் தான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது 10வது கொஷின், கூட்டுறவு சங்கத்தின் உயிர் நாடி என கருதப்படும் ஏடு தீர்மான புத்தகம். இது எல்லாருக்குமே தெரியும், ஈஸி தான். ஓகேங்களா? சி தான் ஆன்சர். 11வது வந்து எந்த கூட்டுறவு சட்டத்தின்படி தணிக்கையாளர் நிதிநிலை அறிக்கை குறித்து சான்று செய்தல் வேண்டும்? ஓகேங்களா? 102. ஓகேங்களா? இதில் இப்போ பாருங்கள், நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே 1988 கூட்டுறவு சட்ட விதிகள் பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பிரிவுன்றதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் ஈஸியாக இந்த கொஷினுக்கு ஆன்சர் போடணும்னா 89ம் பிரிவு இல்லை இந்த புக்கில், 90ம் பிரிவு இல்லை, 95 இல்லை, 102 மட்டும்தான். ஓகேங்களா? ஆப்ஷன் பி ஆன்சர் போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். எலிமினேஷன் மெத்தடில் போட்டிருக்கலாம், படிக்கலன்னா சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது 12வது கொஷின், விற்பனை நடவடிக்கைகளில் சான்றாவணமாக கருதக்கூடியது எது? ஓகேங்களா? இதுவும் சரியாக தெரில. இடாப்பு ஒரு யூகமாக யோசித்து பார்க்கலாம், இடாப்புன்றது ஆன்சராக வரலாம், ஆனால் அது சரியான்றது தெரியல. ஓகேங்களா? அதனால் ஆன்சர் நாங்கள் ஃபைனல் பண்ணலை அதுக்கு. அடுத்தது தொடர் தணிக்கை கட்டணம் யாரால் நிர்ணயம் செய்யப்படுகிறதுனா அரசு. பேஜ் நம்பர் 50ல் செக் பண்ணீங்க அப்படின்னா இந்த கொஷினுக்கான ஆன்சர் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அரசு தான் தொடர் தணிக்கை கட்டணத்தை நிர்ணயம் செய்கிறாங்க. அடுத்தது 14வது கொஷின், கூட்டுறவு சங்கங்களின் தணிக்கை கட்டணம் தொடர்பான சட்ட விதின்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்கள் விதி 1988 103. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். 102 அந்த குறைகள் அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவு சங்கங்கள் 15வது கொஸ்டின், கூட்டுறவு சங்கங்கள் அளிக்கக்கூடிய குறைக்களைவு அறிக்கை. குறைக்களைவு அறிக்கை. ஓகேங்களா? குறைக்களைவு அறிக்கைனாவே 80ல் 7 தான். ஓகேங்களா? 81 7 வராது, 80ல் 9 வராது, 80ல் 5, இந்த 3 பிரிவுமே தணிக்கை புக்லேயே கிடையாது. ஓகேங்களா? 80ல் 7 போட்டுட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். அடுத்தது 16வது, தணிக்கையாளர் குறித்த வரையறுப்பில் பொருந்தாதது, நல்லா தெளிவாக பார்க்கணும், பொருந்தாததுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது அவர் வந்து கணக்கேடுகளை பரிசீலனை செய்வார், கணக்கேடுகளின் உண்மைத்தன்மையை குறித்து சான்று உரைப்பாரா? உரைப்பார். அடுத்தது தவணை தவறிய கடன்களை பரிசீலிப்பாரா? பரிசீலிப்பார். அப்போது மேற்கண்ட எவையும் இல்லை. ஓகேங்களா? இது எல்லாமே அவர் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? அப்போ பண்ணாத எதுவுமே இல்லை. அப்போ அதான் மேற்கண்ட எதுவும் இல்லை, அதான் ஆன்சர். அடுத்தது 17, கூட்டுறவு சங்கங்கள் தனது சொத்துக்களை புத்தக மதிப்பினை விட அதிக தொகைக்கு விற்பனை செய்யும் போது கிடைக்கும் மிகை தொகைக்கு ஏற்படுத்த வேண்டிய ஒதுக்கீடு டேஷ் எனப்படும் மூலதன ஒதுக்கீடு. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 33 இருக்கும். ஓகேங்களா? சொத்து ஒதுக்கீடு மூலதன அந்த இதில் பார்த்தீங்கன்னா இருக்கும். பேஜ் நம்பர் 33 இருக்கும். உங்களோட கன்ஃபர்மேஷனுக்காக தான் சொல்கிறேன். அடுத்தது விவசாய கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கான வகைப்படுத்துதல் காரணிகளுள் பொருந்தாதது எது? சங்கத்தின் துணை விதி. பேஜ் நம்பர் 47 பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? இது நம்ம இந்த கொஷின் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா பேஜ் நம்பர் 47 பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த சங்கத்தின் துணை விதி தான் இருக்காது. ஓகேங்களா? அப்போது அதான் பொருந்தாதது தானே கேட்டிருக்காங்க. அப்போது ஏதான் ஆன்சர், சங்கத்தின் துணை விதி. அடுத்தது 19, வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தில் வராத கூட்டுறவு சங்கங்கள் அரைகலனுக்கு ஏற்படுத்தப்பட வேண்டிய தேய்மான ஒதுக்கீடு 10%. நம்ம காலையில் வந்து நம்ம way2coop WhatsApp குரூப்பில் வந்து போல் போட்டுட்டு இருந்தோம். ஓகேங்களா? அந்த போலில் இந்த கொஷின் அப்படியே அச்சு பிசுறாமல் ஸ்டேட்மெண்ட் மாறாமல் கேட்டிருந்தோம். ஓகேங்களா? நிறைய பேர் 10% போட்டிருந்தீங்க, அதுலேயுமே நிறைய பேர் 5% போட்டிருந்தீங்க. அதுக்கு தான் கீழே நான் ஆன்சர் மென்ஷன் பண்ணேன். நீங்கள் யாரும் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரில. பார்த்துருந்தீங்க, இந்த கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது 20வது கொஷின், கூட்டுறவு சங்கத்தின் ஏற்பட்ட சரக்கிருப்பு குறைவு எக்கணக்கில் வைத்து கணக்கிடப்பட வேண்டும் அப்படின்னா மேற்கண்ட அனைத்தும் தான். ஓகேங்களா? நீங்கள் பேஜ் நம்பர் 55, 56 செக் பண்ணிங்கன்னா இதுக்கு ஆன்சர் ஏன் மேற்கண்ட அனைத்தும் போடலாம் அப்படின்னு சொல்லின்றது தெரியும். அடுத்தது 21, சங்க நிர்வாக குழு கூட்டம் குறைந்தது எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை? நிர்வாக குழு கூட்டம்னாவே 15 நாளுக்கு ஒரு முறை கூட்டணுன்றது இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் போட்டுடணும். அடுத்தது 22வது, கூட்டுறவு சங்கத்தின் தினசரி கையிருப்பு ரொக்கம் டேஷ் ஏட்டில் தனித்தலைப்பில் குறிப்பிட வேண்டும்னா சிட்டா. இதை வந்து தினசரி ரொக்க வரவு செலவு புத்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது 23வது, கீழ்கண்ட சங்கங்களில் தணிக்கை கட்டணம் விலக்கு பெற்றவை அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? தொடக்க வேளாண்மை ஊரக வளர்ச்சி கூட்டுறவு சங்கம் அது கட்டி தான் ஆகணும். பட்டு கூட்டுறவு சங்கமும் கட்டி தான் ஆகணும். தொழிற் கூட்டுறவு சங்கங்களும் கட்டி தான் ஆகணும். யார் கட்டக்கூடாது? ஆப்ஷன் பி கூட்டுறவு ஒன்றியம் தான் கட்டக்கூடாது. ஒரு சிலதெல்லாம் இருக்கும், கூட்டுறவு ஒன்றியம், நட்டத்தில் இயங்கக்கூடிய சங்கங்கள், இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே அதாவது தணிக்கை கட்டணம் செலுத்த விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்தது 24வது, தனிநபருக்கு அளிக்கக்கூடிய உச்ச கடன் அளவு மீறப்பட்டுள்ளதா பார்க்கணும். மீறப்பட்டுள்ளதா என்பதை தணிக்கையாளர் எந்த ஏட்டினை வைத்து சரிபார்ப்பார்? பொறுப்பு பதிவேடு. இந்த கொஷினுக்கான ஆன்சர் நீங்கள் செக் பண்ணால் பேஜ் நம்பர் 23 செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பொறுப்பு பதிவேடு தான் ஆன்சர். அடுத்தது சான்றாய்வு குறித்த வரைவிலக்கணத்தில் உண்மை விதியின் உண்மைத்தன்மையினை பரிசோதிப்பதை குறிக்கும் என கூறியவர் JR பேட்லிபாய். ஓகேங்களா? எந்த ஒரு வரைவிலக்கணமாக இருந்தாலும் தணிக்கை பொறுத்த வரைக்கும் உண்மைன்னு ஒரு வார்த்தை வந்தாலே அது JR பேட்லிபாய் தான். ஓகேங்களா? இது ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மைன்னு ஒரு வார்த்தை வந்தாலே அது JR பேட்லிபாய் தான். ஓகேங்களா? அடுத்தது இது ரொம்ப சிம்பிளான கொஷின், 26வது கொஷின். சான்று சீட்டுகள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். என்னென்னது? பற்று சான்று சீட்டு, வரவு சான்று சீட்டு. ஓகேங்களா? அடுத்தது 27, இந்தியாவில் எந்த ஆண்டு முதல் பட்டய தணிக்கை முறை பின்பற்றப்படுத்தப்படுகிறதுனா 1949. 1949. இதெல்லாமே நம்ம ஈஸியாக போட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? அடுத்தது வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் வராத கூட்டுறவு சங்கங்கள் பராமரிக்க வேண்டிய நீர்ம ஆதாரம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு பிரிவு 80. ஓகேங்களா? பிரிவு 80, 1988, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்தது 29வது, உட்பரிசீலனை யாரால் மேற்கொள்ளப்படுகிறதுனா பணியாளர்களால். ஓகேங்களா? பணியாளர்களால் தான் உட்பரிசீலனை மேற்கொள்ளப்படுது. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 9 பார்த்துக்கலாம். ஒரு பணியாளரின் பணியினை இன்னொரு பணியாளர் செக் பண்ணுறது தான் உட்பரிசீலனை. அப்போது பணியாளர் தான் ஆன்சர், ஆப்ஷன் டி. அடுத்தது 30வது கொஷின், கூட்டுறவு சங்கங்களை வகைப்படுத்த வழங்கப்படும் மதிப்பெண்கள் கீழ்கண்ட எதன் அடிப்படையில் வழங்கப்படுகிறதுனா நிதிநிலை, பொருளாதார வலிமை, சங்க செயல்பாடு, இது எல்லாமே. அப்போ மேற்கண்ட அனைத்தும் பேஜ் நம்பர் 47 செக் பண்ணிங்கன்னா இதுக்கான ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது 31வது கொஷின், கூட்டுறவு தணிக்கை நடத்துவதற்கான வழிகாட்டுதல்கள் அறிவிக்கப்பட்ட நாள் வந்து 11/1/2023, பேஜ் நம்பர் 92 இருக்கும். 11/1/2023, சாரி 11/1/2023 ஆன்சர் ஆப்ஷன் சி தான் ஆன்சர். 92வது பேஜ் நம்பரில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது 32வது, உட்பரிசீலனை குறித்த கீழ்கண்ட கருத்துக்களில் பொருத்தமற்றது எது? ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் ஆன்சர், தனித்து இயங்கக்கூடிய பணியாளர் அமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உட்பரிசீலனை தனித்து இயங்காது. ஓகேங்களா? உட்பரிசீலனை தனித்து இயங்காது, உட்தணிக்கை தான் தனித்து இயங்கும். ஓகேங்களா? உட்தணிக்கை தான் தனித்து இயங்கும். அப்போ பொருத்தமற்றது எதுனா ஆப்ஷன் பி ஆன்சர் 32வதுக்கு. அடுத்தது 33, தணிக்கை ஆண்டில் சங்கத்திற்கு சொந்தமான இடத்திற்கு, இந்த கொஷனுக்கு ஆன்சர் தெரில. ஓகேங்களா?
அடுத்தது இதுக்கு 34வது கொஷினுக்கு பன்னாட்டு கணக்காளர் இணையம் எவ்விடத்தில் ஏற்படுத்தப்பட்டது? இது ரொம்ப ஈஸியான கொஷின், மியூனிச் ஜெர்மனி. ஓகேங்களா? 1977. ஓகேங்களா? பன்னாட்டு கணக்காயர் இணையம், இது ஒரு கொஷினில் கேட்டிருப்பாங்க. அடுத்தது 35வது கொஷின், உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட பயிர்க்கடன் சரியாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை எந்த ஏட்டின் மூலம் தணிக்கையாளர் சரிபார்ப்பார்? நிலப்பதிவேடு. ஓகேங்களா? நிலப்பதிவேடு பேஜ் நம்பர் 24 செக் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் நம்ம வீடியோவாக எம்சிக்யூ போட்டிருக்க வீடியோ ப்ளஸ் நம்ம சேனலில் போடுற போஸ்ட்டு, அப்புறம் நம்ம சேனலில் போடுற போல். ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னாவே தணிக்கையில் வந்து 45 கொஷின் மேலே நீங்கள் போட்டிருக்கலாம். ஓகேங்களா? 45 கொஷினுக்கு மேலே போட்டிருக்கலாம், ஒரு நல்ல மார்க்கே எடுத்திருக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது 36வது கொஷின், கூட்டுறவு சங்கத்தின் வாகனங்களுக்கு மூன்றாம் ஆண்டிற்கான தேய்மான ஒதுக்கீடு விழுக்காடு ஆகும். 20%. ஓகேங்களா? 20%. ஃபஸ்ட்டு வருஷம் 30% குறைக்கணும், ரெண்டாவது வருஷம் 25, மூணாவது வருஷம் 20, நாலாவது வருஷம் 15, அப்படியே அஞ்சு அஞ்சாக குறையும். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஒரு வாகனம் வாங்கினாலும் சரி, அது வாங்கின அடுத்ததுலேருந்து 5-5%, அதாவது 30%, அதுக்கப்புறம் 25%, 20, அப்போ மூணாவது வருஷம்னா 20%. ஓகேங்களா? அடுத்தது பணியாளர்களுக்கிடையே நவீன முறையில் வேலை பகிர்வு என்பது எதனுடன் தொடர்புடையதுன்றது உட்பரிசீலனை. ஓகேங்களா? உட்தணிக்கை வராது, சாரி, உட்பரிசீலனை தான் ஆன்சர். ஓகேங்களா? நவீன முறையில் வேலை பகிர்வு. ஓகேங்களா? நவீன முறையில் வேலை பகிர்வுனாவே அது உட்பரிசீலனை. அடுத்தது நவீன கால தணிக்கையில் புதிய சூழ்நிலையில் கீழ்கண்ட எந்த விதங்களில் தணிக்கையினை அணுக வேண்டும் அப்படின்னா ஏ மற்றும் பி, ஆப்ஷன் சி தான் ஆன்சர். என்னென்ன அப்படின்னா தகவல் தொழில்நுட்ப தணிக்கை, தணிக்கையில் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. பேஜ் நம்பர் 98 செக் பண்ணிங்கன்னா இதுக்கான ஆன்சர் நீங்கள் போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது 39வது கொஷின், விற்பனைக்கு சரக்குகளின் மதிப்பீடு சந்தை விலையில் செய்யப்பட வேண்டும், அடக்க விலையில் செய்யப்பட வேண்டும். சி ஆப்ஷன் பாருங்கள், சி ஆப்ஷன் தான் ஆன்சர் கரெக்டு. சந்தை விலை அல்லது அடக்க விலை, இதில் எது குறைவோ அவற்றின் மதிப்பில் மதிப்பீடு செய்ய வேண்டும். ஓகேங்களா? இந்த கொஷினுக்கான ஆன்சர் 38வது பேஜ் நம்பர் நீங்கள் செக் பண்ணி வெரிஃபை பண்ணிங்கன்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது 40வது கொஷின், கூட்டுறவுத்துறையிலிருந்து தணிக்கைத்துறை பிரிவினை டேஷ் அரசாணை மூலம் நிறைவேற்றப்பட்டதுன்னா அரசாணை எண் 677 நாள் 22/11/78. எல்லாருமே 22/11/1978ன்னு படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த அரசாணை நிலை என்னன்னு கொடுத்து ட்விஸ்ட் வச்சுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்ம பார்க்கணும். அப்போது எல்லாமே நம்ம பார்த்துட்டு போகணுன்றதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது 41வது கொஷின், தணிக்கை தகவல் மேலாண்மை முறைமை திட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் 27/6/2018. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்தது 42வது கொஷின், சங்கம் பிறரிடமிருந்து தான் பெறுகின்ற தொகைக்காக செலுத்தியவருக்கு வழங்குகின்ற அத்தாட்சி டேஷ் எனப்படும் வரவின சீட்டு அல்லது ரசீது. நம்ம யாருன்னா காசு வாங்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு ரிசிப்ட் கொடுப்போம், ரசீது கொடுப்போம்ல, அதுதான் வரவின சீட்டு. ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவு சங்கங்கள் 43வது கொஸ்டின், கூட்டுறவு சங்கங்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் எத்தனை வகுப்புகளாக பிரிக்கப்படுகின்றன? 4 வகுப்புகள், ABCD. ஓகேங்களா? 4 வகுப்புகளாக பிரிக்கப்படும். அடுத்தது ஒரு சம்மு, இந்த சம்முக்கு வந்து சி தான் ஆன்சர் வரும். ஓகேங்களா? இது வந்து கரெக்டான்றது தெரியல, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சம்முக்கு நான் சொல்கிற ஆன்சர் கரெக்டாக இருந்தால் கம்பல்சரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது 45, தணிக்கை கட்டணம் செலுத்த தவறும் கூட்டுறவு சங்கங்கள் மீது எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளலாம்? ஜப்தி நடவடிக்கை தான். பிரிவு 148 ஜப்தி நடவடிக்கை, பேஜ் நம்பரில் 49 பார்த்தா தெரியும். ஓகேங்களா? ஜப்தி நடவடிக்கை பிரிவு 148 பேஜ் நம்பர் 149 பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுக்கான ஆன்சர் உங்களுக்கு புரியும். அடுத்தது 46, தணிக்கையாளர் அளிக்க வேண்டிய சான்றுகள் குறித்து கூறும் சட்ட விதிகள் 101. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்தது 47, கொடுக்கப்பட வேண்டிய தரகு கட்டணம், கொடுபட வேண்டிய வட்டி போன்றவை இறுதி கணக்கில் தோன்றும் இடங்கள் லாப நட்ட கணக்கு மற்றும் இருப்பு நிலை குறிப்பு. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்தது 28வதுக்கு சரியாக தெரியல. ஓகேங்களா? அடுத்தது 29வதுக்கு வந்து கால்நடை மேம்பாட்டு நிதியின் மூலமாக கறவை மாடு இறந்தால் அதன் மதிப்பில் டேஷ் விழுக்காடு மாட்டின் உரிமையாளருக்கு இழப்பீடு வழங்கலாம் 50%. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி மெட்டீரியலில் வச்சு தான் டெஸ்ட்லாம் வச்சுருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது 50வது கொஷின், மேட்ச் the following. தணிக்கை தரநிலைகள் நம்ம கொஞ்சம் படிச்சு தான் ஆகணும். ஆனால் புரியாத மாதிரி இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் நம்ம படிச்சு தான் ஆகணும். மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்டிருக்காங்க. 95வது பேஜ் நம்பரில் இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர் அதுக்கு. ஓகேங்களா? அடுத்தது 51வதுக்கு ஒரு சம்மு. இதுக்கு வந்து ஏ தான் ஆன்சராக வரும்னு நினைக்கிறோம், பட் ஆனால் சரியா என்னன்றது தெரியல. ஓகேங்களா? அடுத்தது 52, இதுவும் ஒரு சம்மு, இதுக்கும் ஆன்சர் தெரியல.
இதுவும் டவுட்டாகவே இருக்குது. ஓகேங்களா? கடன் ஈந்தோர் கொடுபட வேண்டிய வட்டியெல்லாம் பொறுப்புகளில் வரும், பங்கு தொகை என்னன்றது தெரியல, மேற்கண்ட அனைத்தும்னு கொடுத்துருக்காங்க. மேக்சிமம் மேற்கண்ட அனைத்தும் போட்டிருந்தா ஆன்சர் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்தது 54வது, தணிக்கை கட்டணத்தை செலுத்த தவறும் சங்கங்கள் மீது கூட்டுறவு சட்டம் எந்த பிரிவின்படி நடவடிக்கை மேற்கொள்ளலாம்? அதான் சொன்னல 148 ஜப்தி நடவடிக்கை. ஓகேங்களா? 148 ஜப்தி நடவடிக்கை, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். அடுத்தது 55வது கொஷின் ஒரு சம்மு. ஓகேங்களா? இதுக்கு 68,000 சொல்கிறாங்க, அது என்னன்றதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 56வது கொஷின், பன்னாட்டு கணக்காளர் இணையம் எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? 1977. ஓகேங்களா? ஜெர்மனி மியூனிச் என்ற இடத்துல பண்ணியிருப்பாங்க. அடுத்தது 57வது, தினசரி கையிருப்பு ரொக்கம் இருப்பு கட்டப்பட்டு டேஷ் கணக்கிற்கு எடுத்து செல்லப்படுகிறது. இதுக்கும் ஆன்சர் தெரியல. அடுத்தது இருப்பு நிலை குறிப்பில் நிகர நட்டம் தோன்றும் இடங்கள், இதுக்கும் ஆன்சர் சரியாக தெரியல. உங்களுக்கு இதுக்கெல்லாம் ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலோ ஏதாவது டவுட் இருந்தாலும் அதுவும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். 59வதுக்கு பி தான் ஆன்சர் வரும்னு நினைக்கிறோம், அது சரியாக தெரியலை. ஏன்னா மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி அவங்க ஆன்சர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்றது தெரில. ஓகேங்களா? இதுக்கு 62,000 மேக்ஸிமம் 62,000 வர வாய்ப்பு இருக்குது, ஆப்ஷன் ஏ. அதனால தான் நாங்கள் வந்து அது சரியாக மார்க்கரில் பண்ணல, தனியாக பெனில் பண்ணோம். அடுத்தது 61வது கொஷின், கூட்டுறவு சட்டம் பிரிவு 80-3 அழைப்பாணை அனுப்புதல். அதாவது யாருடைய இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி டெஸ்ட்டு வச்சுட்டோம். ஓகேங்களா? டெஸ்ட் வச்ச கொஷினில் கேட்ட கொஷின் தான், நம்ம சேனலில் டெஸ்ட் வச்ச கொஷினில் கேட்ட கொஷின் தான், ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்தது 62வது கொஷின், இதுவும் ஒரு சம் தான். ஓகேங்களா? இதுக்கும் ஆன்சர் தெரியல. யாராவது ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 63வதுக்கு ஆப்ஷன் ஏ தான் ஆன்சராக வர வாய்ப்பு இருக்குது. கரெக்டான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது 64வது, குறுகிய கால பயிர்க்கடன்கள் எப்போது செயல்படா சொத்தாக மாறும்? ஓகேங்களா? இதுக்கு தவணை தவறி இரு அறுவடைப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கும் ஆன்சர் வந்து நீங்கள் கரெக்டாகன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா நம்ம உடனே பார்த்து போகணுன்றதால ஒரு சிலதுக்கு தேட முடியல. அடுத்தது 65வதுக்கு வந்து ஏ தான் ஆன்சர். தமிழ்நாடு கூட்டுறவு சட்டம் 1983 பிரிவு 80-6 என்ன கேட்டிருக்காங்க? கூட்டுறவு சங்கங்களின் தணிக்கை கட்டணம். தணிக்கை கட்டணம்னா என்னது? 80-6 தான். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம கூட்டுறவு தணிக்கையில் வரக்கூடிய பிரிவுகள்ன்றதில் நம்ம இது பார்த்துருக்கோம், எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது 66வது, குறைகள் தொகுப்பது குறித்த தமிழ்நாடு கூட்டுறவு விதி 102. ஓகேங்களா? 102 ரொம்ப முக்கியன்றதை நான் போட்ட பிரிவுகள் விதிகள் அந்த வீடியோவிலே சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அப்போது நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க எந்தெந்த மாதிரியெல்லாம் 102 கேட்கலாம் அப்படின்றது நம்ம தெரியும். அடுத்தது 67வது கொஷின், இதுவுமே கொஷின் தப்பு. ஓகேங்களா? கொஷின் ஃபார்மேஷன் தப்பு. ஏன்னா கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பிரிவு 80 உட்பிரிவு 2, 3, 8 இவைகளில் தணிக்கை தொடர்பான எதனை குறிப்பிட்டுள்ளது அப்படின்னா 80ல் 2 கடமை. ஓகேங்களா? கடமை. 80ல் 3 உரிமை அதிகாரம் அந்த மாதிரி. 80ல் 8 வந்து பொறுப்பு. ஓகேங்களா? பொறுப்பு. இது எதுவுமே இதில் இல்லை. ஆனால் வெறும் தணிக்கையாளரின் கடமைகள்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போது வெறும் 80ல் 2 என்னன்னு கேட்டிருந்தா தணிக்கையாளரின் கடமைகள். ஆனால் மேற்கண்ட அனைத்தும் நம்ம போட முடியுமான்றது கேட்டால் அதுதான் தெரியல. ஓகேங்களா? மேற்கண்ட அனைத்தும்னா தணிக்கை கட்டணம், தணிக்கை காலம்லாம் இது மென்ஷன் பண்ணவே கிடையாது. ஓகேங்களா? இந்த கொஷின் வந்து மேக்சிமம் ஆப்ஷன் சி வர வாய்ப்புகள் அதிகம், தணிக்கையாளர் கடமைகள். ஏன்னா அது மட்டும்தான் 2ல் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பின்வருவனவற்றில் எது காலத்தினால் ஏற்படும் வேறுபாடு அல்ல? இதுவும் மேக்ஸ் அந்த இறுதி கணக்குகள்லாம் நம்ம பார்த்தா தான் நம்மளால் சொல்ல முடியும். ஓகேங்களா? அடுத்தது 69வது, இதுவும் ஒரு சம்மு தான். இதுக்கு வந்து ஆன்சர் தெரியல. ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது 70வதுக்கு கூட்டுறவு சங்கங்கள் நிதியாண்டு முடிந்து எவ்வளவு காலத்திற்குள் நிதிநிலை அறிக்கை தணிக்கைக்கு தயார் செய்தல் வேண்டும்? நிதிநிலை அறிக்கை எப்போ தயார் செய்யணும்னா 3 மாதத்திற்குள்ளே தயார் செய்யணும். ஓகேங்களா? அடுத்தது தவறுகள் மோசடிகள் நிகழாமல் தடுப்பது கீழ்கண்டவற்றில் எது அப்படின்னா உட்பரிசீலனை. உட்பரிசீலனை. ஓகேங்களா? உட்பரிசீலனை. இந்த உட்தணிக்கைக்கும் உட்பரிசீலனைக்கும் நிறைய கன்ஃபியூஷன் ஆகும், தப்பாக போடாதீங்க. ஓகேங்களா? தவறுகள் மோசடிகள் நிகழாமல் தடுப்பது உட்பரிசீலனை. தணிக்கை அறிக்கையில் இடம்பெற வேண்டியவை மேற்கண்ட அனைத்தும். ஏன்னா தணிக்கைக்கான சான்று, சங்கம் பற்றிய தகவல்கள், குறைகள் தொகுப்பு, அப்போ மேற்கண்ட அனைத்தும். டி தான் ஆன்சர். அடுத்தது 73வது, கடன் மற்றும் காசோலை மூலம் நடைபெறும் நடவடிக்கைகள் நால்வழி பதிவேட்டில் எந்த பத்தியில் பதிவு செய்யப்படுகிறது அப்படின்னா ரொக்கப்பத்தி. ஓகேங்களா? ரொக்கப்பத்தியில் பதிவு பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு சரியான ஆன்சர் தெரியல. ஓகேங்களா? நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். 73வதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது 74வதும் ஒரு சம்மு தான், பி தான் ஆன்சர்னு நினைக்கிறேன். ஆன்சர் இதுக்கும் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது 75வது, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதி 1988 பிரிவு 101. ஓகேங்களா? அப்போது நிதிநிலை அறிக்கை தயாரித்தல் இது எப்படி போடலாம் அப்படின்னா தணிக்கைக்கான கட்டணம் 103, குறைகள் தொகுப்புனா 102. ஓகேங்களா? அப்போது 101னா நிதிநிலை அறிக்கை தயாரித்தல். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எது எதுக்கெலாம் கரெக்டான ஆன்சர் வருதோ, ஓகேங்களா, எதுக்கெலாம் கரெக்டான ஆன்சர் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சதோ அதுக்கு நம்ம ஆன்சர் போட்டாச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி கூட்டுறவு வங்கிகளுக்கும் மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்சர் கீ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது இந்த வீடியோ பார்த்துட்டு இதையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. வங்கியியல் நல்லா படித்து எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும், எல்லாருமே பாஸ் பண்ணணுன்ட்டு எங்கள் way2 coop சார்பாக ஆல் the best சொல்லிக்கிறோம். ஓகேங்களா? Thank you.